எஸ்ஐஆர்ல உங்களுடைய பெயரை சேர்ப்பதற்கு உங்களுடைய பெற்றோர்களுடைய பெயரும் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையுடைய எண்ணும் ரொம்ப முக்கியம். ஆனால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நிறைய பேர்கிட்ட இருக்காது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி ஐந்துலேயும் எஸ்ஐஆர்ல அவங்களுடைய பெயர் இடம்பெற்றிருந்ததா அப்படின்றத எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, தேர்தல் ஆணையம் அதுக்கு என்ன வழிமுறையை கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த வெப்சைட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா voters E C I dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா முதல்ல இந்த ஹோம் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஹோம் பேஜில் உங்களுடைய ஸ்டேட் எது, தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு நீங்கள் சூஸ் பண்ணணும். தமிழ்நாடு இப்போ நான் சூஸ் பண்ணிட்டேன். இதில் அடுத்த பேஜ் என்ன ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா search by name, search by EPIC number. EPIC number அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குது, ஓட்டர் ஐடியோடைய காப்பி உங்ககிட்ட இருக்குன்னா அது இந்த நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். இல்லை என்கிட்ட எதுவுமே தெரியாத பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இப்போ சர்ச் பை நேம் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதில் எந்த மாவட்டம், உதாரணத்திற்கு சென்னையில் ஒரு மாவட்டத்தை சென்னையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. இதில் ராயபுரம் தொகுதியை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. உங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் இந்த தொகுதியில் வசிச்சிருக்காங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. இப்போ இங்கே உங்கள் பெற்றோருடைய பெயர், உதாரணத்திற்கு அவங்க பெயர் பிரியா அப்படின்னா இங்கிலீஷில் நான் டைப் பண்ணியிருக்கேன். ஸ்பேஸ் பார் கொடுத்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். ரிலேஷன் என்ன, அவங்க என்ன உறவு முறை அப்படின்னு நான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. அடுத்ததாக அவங்க என்ன பாலினம், ஃபீமேல். வெரிஃபிகேஷனில் இங்கே வெரிஃபிகேஷன் கோட் இருக்கும், ஃபைவ் எஃப். இந்த வெரிஃபிகேஷன் நான் கொடுத்துட்டு கேப்ஸ் இருந்தால் ப்ராப்பராக கேப்ஸ் கொடுத்துருங்க. இப்போ சர்ச் கொடுத்த உடனே அந்த ராயபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பெயர், பிரியா அப்படின்னு தொடங்குற பெயர், பிரியான்ற முடிகிற பெயர், எல்லா ஆப்ஷன் எல்லா நேமும் வந்துருச்சு. ஃபீமேல் மேல் எல்லாமே வந்திருக்கு. இதில் இதில் ஒருவேளை உங்களுக்கு எபிக் நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ட்ரை ட்ராக் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்கும் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதாவது பார்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இல்லை இதில் இருக்குது. எனக்கு பேர் மட்டும்தான் இருக்கேன், நிறைய கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ்டாக இருக்கேன் நான். ஏன்னா எங்கள் அப்பா பேர் தான் அடுத்ததான் அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா, உதாரணத்திற்கு ஜெயபாலன் நேம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக போட்டு இந்த முந்நூற்றி எழுபத்தெட்டு பேரை நீங்கள் தனித்தனியாக தேடாமல் உங்கள் அப்பா பேரை மட்டும், அந்த பிரியாவுடைய கணவருடைய பேரை மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இங்கே ஒன்று தான் காட்டுது. ஸோ அந்த ஒன்று ஏற்கனவே இந்த ஐடென்டிஃபை ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், ஜெயபாலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை பிரியாவுடைய கணவர் பெயர் தேசிங்கு அப்படின்னா தேசிங் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ட்ராக் பண்ணலாம். ஒட்டுமொத்தமாக முந்நூற்றி எழுபத்தெட்டு பேர் சர்ச் என் என்ட்ரி வந்திருக்கு. இதில் நீங்கள் யார் அப்படின்றத கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய எபிக் நம்பரையும் உங்களால் ட்ராக் பண்ண முடியும். இதுதான் எபிக் நம்பர். இந்த எபிக் நம்பரை வச்சுட்டு ஈஸியாக எங்களுடைய பெற்றோர்கள் இந்த ஊரை சேர்ந்தவங்க தான், அவங்களுடைய ஹிஸ்ட்ரி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக ரெஃபர் மென்ஷன் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய எஸ்ஐஆர் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ண.